வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுவிதமான கண்டென்ட்டுங்க. அப்படி என்ன நீ உட்காந்து தானே பேச போகிற, இதில் என்ன புதுசாக கண்டென்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்றைக்குமே ராசி ஆகிறதில்ல. ஒருவேளை அப்படி ராசியாக இருக்கிறதா இருந்தாலும் அது நடிப்பாக இருக்கும். நூற்றுல எங்கேயாவது ஒன்று தாங்க ரொம்ப ராசியாக இருக்குது. சரி, அப்படி ராசி இல்லாதது, அதை ராசிங்கிறது அந்த ராசின்னு அந்த பலன் ராசி பலன் பெறாதீங்க. எங்கள் ஊர் பழக்க வழக்கப்படி சொல்கிறேன். ஒற்றுமையாக இருப்பது. மாமியாருக்கு மருமகளை பிடிக்கணுமா, மருமகளுக்கு மாமியாரை பிடிக்கணுமா, என்னென்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ரகசியமாக கேட்டுக்கோங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. இதில் உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் மாமியாராக இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க, இல்லாட்டி நீங்கள் மருமகளாக இருக்கணும். ஏதாச்சும் ஒன்றா இருந்துதாகணும், இல்லாட்டி என்னைய மாதிரி யாருமே இல்லாமல் இருந்துதாகணும். கல்யாணம் முடிஞ்சு வரும்போதெல்லாம் எங்கள் மாமியார் இருந்தாங்க, இப்போ தான் இறந்தாங்க. ஒரு சமீப காலமாக ஒரு சுந்தர் பிறக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் இறந்து போனாங்க எங்கள் மாமியார். அதனால் நான் எப்படி இருந்தேன், என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லித்தரேன், கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாமியார் வந்து இதை செய்யாத அப்படின்னு சொன்னால் நம்ம அதைத்தான் செய்வோம். அது என்ன நேரமோ காலமோ நம்ம செய்யணும்னு செய்ய மாட்டோம், அது அப்படியே தெரியாமல் கூட ஒரு எதர்ச்சியாக நடந்துடும். இன்னொன்று, எங்கள் நாத்தனார் பார்க்குறாங்களோ என்னவோ, நாத்தனார் கல்யாணம் முடியாமல் இருக்கிற வீட்டில் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. அதுக்காக நான் அப்படி சொல்ல, சின்ன பிள்ளையா இருக்கிறத நான் அப்படி சொல்ல வரல. உங்கள் வயசுக்கு ஈக்குவலாக உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் கல்யாணம் முடிச்சு ஒரு வீட்டுக்கு போக போகிறீங்க லேடிஸ் அப்படின்னாலோ, இல்லை மாமியாக்களே நீங்கள் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னாலோ, ஃபஸ்ட்டு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அடுத்து உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் பெற்றதும் நீங்கள் பெற்றதுக்கு வறுமை ஒன்று, அதுவும் ரெண்டும் அடிச்சுக்கிறோம். இதுதான் நடக்கும். முத மாமியார் மருமகளுக்கு சண்டை வர்றது காரணமே நாத்தனார் தான். ஏன்னா அது அவங்க பெற்ற பிள்ளை இல்லையா, மருமகங்கிறது எங்கேருந்தோ வர்ற பிள்ளை. அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யாருக்குன்னா, நான் நம்ம வயிற்றுல பிறந்த மகளுக்கு தானே யாராக இருந்தாலும் கொடுப்போம். அப்படிங்கிறதுனால தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த சண்டை வர்றது. ரெண்டாவது, மாமியாருக்கு பிடிக்கணும்னா மொதல் நாத்தனாரை காக்கா பிடிக்கணும். நெசமாக இது என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டது. எல்லார் வீட்லேயும் பாருங்க, ஃபஸ்ட்டு மருமகளுக்கு என்ன உரிமை இருக்கோ அதை விட அந்த வீட்டில் பிறந்த மகளுக்கு தான் உரிமை இருக்கும். அதனால் உங்கள் மாமியாரை காக்கா பிடிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் நாத்தனாரை முத காக்கா பிடிச்சிக்கோங்க. இங்கே சுவிட்சு போட்டால் அங்கே தன்னால் லைட் எரியும். ஆஹா, நம்ம மகளை நல்லா பார்த்துக்கிறாளே, நாளைக்கு நம்ம தலைக்கு பின்னாடி நம்ம மகளை நல்லா பார்த்துக்கிறாம போயிடுவாளா அப்படின்ட்டு உங்கள் மேலே ஒரு பாசம் வரும்.
நான் வந்து கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் எங்கள் மாமியார் வந்து, நான் வந்து கிராமத்துலேருந்து இப்போ வந்த பிறந்து வந்த ஆள். ஒரு சின்ன கிராமம், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். ஆனால் நான் வாக்கப்பட்டு வந்தது எந்த ஊர்? கும்பகோணம். எங்கள் ஊரில் காஞ்ச கழுதிಗೆ மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்தது. வயக்காட்டையும் வயலையும் தண்ணி எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு டவுனில் நம்ம பிள்ளை இருக்கணுண்டான்ட்டு கட்டி கொடுத்துருச்சுங்க. தம்பி கதவை சாத்துங்க, டிவி சத்தம் ஃபேனு சத்தம் கேட்குது, பாப்பா வாட்டி விடுப்பா அப்படின்ட்டு இருங்க கதவை சாத்திக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து இந்த சிலிண்டர்லாம் போட வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து சிலிண்டரை மாட்டியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. வீட்டுக்குள்ளே அடுப்படிக்குள்ளே வந்து சிலிண்டரை போட்டு மாட்டியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் டவுனில் வந்து எங்கள் ஊரில் வந்து நிறைய பேருக்கு சிலிண்டர் மாட்டவே தெரியாதுங்க. எப்படி மாட்டணும்னு கூட தெரியாது. இதில் யாருக்காவது மாட்ட தெரியாதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இன்னுமுமே எங்கள் ஊரில் சிலிண்டர் மாட்ட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்கங்க. நான் வந்து புதுசாக எனக்கு மாட்ட தெரியாது. எனக்கு அடுப்பு அந்த அது பேர் என்ன லைட்ரு, அதை வச்சு பற்ற அடுப்பு பற்ற வைக்க கூட எனக்கு தெரியாது. கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் சமைப்பேன், ஆனால் தீப்பெட்டி பொருத்தி வச்சு தான் அடுப்பு பற்ற வைக்க தெரியும் அப்படின்ட்டு கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார்கிட்ட மொதல் நான் வாங்கின திட்ட அடுப்பு பற்ற வைக்க தெரியாது. அடுப்பு பற்ற வைக்க தெரியல. மொதல் நாள் ஒன்றும் சொல்லலை, சொல்லி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது நாள் கற்றுக்கமா அப்படின்ட்டாங்க. மறுபடியும் மூணாம் நாள் கேட்டேன், இன்னுமே நீ அடுப்பு பற்ற வைக்கிறது எப்படின்னு கேட்டால் நல்லா திட்டிப்பிடுவேன்னாங்க பாருங்க. பயந்துக்கிட்டு போய் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு அடுப்பு பற்ற வைக்கவே சொல்லி கொடுத்தாரு. அப்போ இந்த ரெகுலேட்ரு சாரி சிலிண்ட்ரு வந்து எனக்கு மாற்ற தெரியாது. அப்போ சிலிண்ட்ரு காலி ஆயிடுச்சு. சிலிண்ட்ரு கொண்டு வர்றவரை வந்து எங்கள் மாமியார் வெளியிலேயே வச்சுட்டு போக சொல்லிடுமான்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஏன்னா டவுனுங்கிறதுனால அப்போ தான் புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருப்போம், நகை நட்டு போட்டிருப்போம், காத்தகையே அறுத்துட்டு போயிடுவான்ட்டு. நம்ம ஊரில் இப்படி கிடையாது இல்லையா, நல்லா நட்பாக பழகிருப்போம், தண்ணி கிண்ணி கொடுப்போம், அப்படி பழகின ஆளுங்க. அப்போ எனக்கு பற்ற வைக்க தெரியாது, சோறாக்கணும், அண்ணே கொஞ்சம் மாட்டி கொடுத்துருங்கண்ணேன்ட்டு அவளே மாட்டி கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ நமக்கு இந்த பொய்யும் பேச தெரில. மாமியார் வந்தாங்க, எப்படி மா மாட்டுனேன்னாங்க. சிலிண்டருக்காரர் தான் மாட்டி கொடுத்தாரு தேன்னு. அது ஒரு ப பஞ்சாயத்தை வெடிச்சிச்சு. முதல்ல மாமியார் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சரிங்கத்த சரிங்கத்த சரிங்கத்தன்னு கேட்கணும். இப்போ வந்து மாமியாருக்கு சொல்கிறேன், உங்கள் மருமகனை கூட நீங்கள் ராசியாக இருக்கணுமா, உங்கள் மகனை என்ன வஞ்சாலும் நீங்கள் அமைதியாக இருக்கணும். இதுதாங்க உலகத்தில் நடக்கிறது. ஆனால் நான் வந்து நான் அமைதியாக தான் இருப்பேன். எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் ஆள் போல்டாக இருப்பாங்க, சவுண்டாக பேசுவாங்க. நான் வந்து கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் இப்போ உள்ள நிறைய பிள்ளைங்க வந்து மாமியாரை பயப்பட வச்சிடுறாங்க, அது வேற மாதிரி இருக்குது. அப்படி நீங்கள் உங்கள் மாமியார் வந்து நீங்கள் மாமியாராக இருக்கீங்கன்னா உங்கள் மருமகளுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் நீங்கள் நேராக சொல்லணும், ஐஸ் வச்சு சொல்லணும். இது எங்கே ஃபஸ்ட்டு பூகம்பம் வெடிக்குதுன்னா மகன்கிட்ட சொல்லும் போது தான் வெடிக்கும். நீங்கள் இப்போ உங்கள் மருமக ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி உங்கள் மகன்கிட்ட போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டையா இப்போ உங்கள் அம்மா வரவும் வந்த சாரி பாருங்க, நமக்கு எப்படி எப்படியோ டங்கு ஸ்லிப்பாகுது. ஏன்னா மூளை எங்கேயோ போகுதுங்க. அதாவது மகங்கிட்ட அம்மா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அம்மா வந்த உடனே உங்ககிட்ட இறக்கி வச்சிருச்சா, நீ உங்கள் ஆத்தா முந்தானையிலேயே முடிஞ்சுக்கிட்டு திரி, இன்னும் நீ உங்கள் அம்மா கூடயே திரி அப்படின்ட்டு இப்படி ஒரு பேச்சா போயிடும். இதே இது மருமக வந்து மாமியாரை பற்றி மயங்கிட்ட குறை சொன்னால், உன்னைய வந்த மூணா நாளே உனக்கு மந்திரத்தை போட்டாளா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புருஷன்மாருக தான். அதனால் நான் எங்கள் வீட்டில் நடந்ததை வச்சு சொல்கிறேன். எங்கள் மாமியார் மேலே ஏதாவது வருத்தமாக இருந்தாலோ நான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட தான் சொல்லுவேன். இன்னொன்றுங்க, உங்கள் வீட்டில் நாத்தனார் யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பற்றி குறைகளை மட்டும் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடாதீங்க, கோவம் அப்படி வரும். உங்கள் மாமியார்கிட்ட கூட நீங்கள் சொல்லிடலாம், ஆனால் புருஷன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, புருஷன்மார்களுக்கு கோவம் அப்படி வரும். இதெல்லாம் உண்மை, என் வாழ்க்கையில் நடந்தது, இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமைங்கிறாங்க. இப்போ பத்து பேர் வரதட்சணை கொடுமைன்னு வந்தால் அதில் மூணு பேர் தான் உண்மையான வரதட்சணை கொடுமையாக இருக்கும். மிச்சம் இந்த ஏழு பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டு அப்பாவி கணவர்களை இப்படி வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொன்னால் உடனே அவங்கள கைது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே இந்த வழியை வந்து தவறாக பயன்படுத்திக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இந்த மாதிரி ஏமாத்துறவங்களால பாதிக்கப்படுறாங்க நிறைய பேர். வரதட்சணைங்கிறது இன்னைக்கு பணக்காரவங்களுக்கு மட்டுமே, கொஞ்சம் பண நகை போடுறவங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய பெரிய இதாக இருக்குது. நான் வந்து கல்யாணம் முடிஞ்ச வரையில் ஒம்பது பவுன் நகை போட்டு வந்தேங்க. எங்கள் வீட்டில் மூணு பொம்பளை பிள்ளைங்க. எங்கள் அம்மா ஒத்தாள் வேலை பார்த்து, கொத்தனார் வேலை, கூலி வேலை பார்த்து, கடைக்கு பொட்டி கடைக்கு போய், சமையல் வேலைக்கு போய், எல்லா வேலைக்கும் போய் எங்கள் அம்மா எனக்கு வந்து என்ன எங்கள் அம்மாவால் முடிஞ்சது. எங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டு பவுன், எனக்கு ஏழு பவுன் போட்டுச்சுங்க. அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு பவுன் கொடுத்துச்சு. மொத்தம் பத்து பவுன் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்போ கொஞ்சம் வசதியாக இருந்தவங்க. எங்கள் வீட்டுக்காரர் நான் கல்யாணம் முடிச்ச வரையில் அவரே அவருக்கு பத்து பவுன் சம்பாரிச்சு வச்சுருந்துருக்காரு. அதனால எதுவுமே வேண்டாம் எதுவுமே வேண்டாம்னாக பொண்ணு பார்க்க வரையில. அதுக்கப்புறம் பார்த்தா கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ ஓயாம சொல்லுவார், என் தங்கச்சிக்கு நான் பத்து சாரி முப்பது பவுன் போட்டிருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவார். ஆ என்ன நீ எல்லாம் என்ன பத்து பவுன் போட்டு வந்துட்ட அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த பெருமையை சொல்லும்போது நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஒத்த பொண்ணுக்கு முப்பது பவுன் நகை போடுறதும் மூணு பிள்ளையில பொம்பளை பிள்ளையில சீர் சன்னத்தியோட ஒத்த பொம்பளையாள நின்று கட்டி கொடுக்கறது எப்படி இருக்குது. எங்கள் அப்பா வந்து எங்கள் எதுலேயுமே தலையிட மாட்டாருங்க. இந்த மிச்சர் அங்கிள்பாங்கல்ல, அது மாதிரி தான் எங்கள் அப்பா இப்பயும் அப்படித்தான் இருக்காரு. எதுலேயுமே கவலைப்படாமல் அவர் பாட்டுக்கு சுதந்திரமாக இருந்து பழகிட்டார். எங்கள் அம்மா ஏதாவது இப்படி சரிங்க அப்படி சரிங்கன்னு வஞ்சாலும் எங்கள் அப்பா எங்கேயாவது போயிடுவார். போயிட்டு ஒரு வாரத்துக்கு வீட்டுக்கு வர மாட்டார். எங்கள் அம்மா மட்டும்தாங்க எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துச்சு. ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைகளையும் கட்டி கொடுக்க முன்னே தா தாய் படுற பாடு அந்த தாய்க்கு தான் தெரியும்.
நகை நகைன்னு ஈஸியாக கேட்டுடுறாங்க வரதட்சணையாக. அப்படியே இப்போ வந்து புதுசாக ட்ரெண்டிங்கில் என்ன தெரியுமா, எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுங்களை பார்த்துக்கிறது, பொண்ணு கிடைக்காம கஷ்டப்படுற பொண்ணை வந்து கேட்குறது, அவங்களும் சரி நம்மளால் எதுவும் போட முடியாதுன்ட்டு பணக்கார பையனாக இருக்காப்புல, இல்லை நம்மக்கிட்ட எதுவுமே கேட்காம கட்டிட்டு போகிறாங்க, பொண்ணை நல்லா பார்த்துக்குறாங்கன்னு நம்பி கட்டி கொடுக்கும்போது என்ன செய்கிறாங்க, நீ எதுவுமே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எதுவுமே போடாமல் வந்தவ தானே அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. இன்னும் வர்ற காலத்தில் பொண்ணு சுத்தமாக கிடைக்காம போயிடும். தயவு செஞ்சு இந்த வரதட்சணைங்கிறத நிப்பாட்டுங்க எல்லாருமே. நகை இப்பயே ஒரு பவுனு கிட்டத்தட்ட எழுபது ரூபா எண்பது ரூபா வந்துருச்சு. இப்போ தான் எங்கள் பாப்பா பிறந்திருக்கு. அதுன்னு இருபது வருஷம் கழிச்சு நகையை யோசிச்சு பாருங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கும் ரெண்டு மயங்க இருக்காங்க. ஆ நீங்கள் யார் வேணால் பொண்ணு கொடுங்க, அவங்க வர்ற காலத்துக்கு. நெசமாக நான் யார்கிட்டையுமே நகையும் நாங்கள் கேட்கவும் மாட்டோம், கொடுக்கவும் மாட்டோம். அவங்களா போட்டு வந்தால் வந்துட்டு போகிறாங்க. நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு எங்களால் முடிஞ்சால் போட்டு விடுவோம், அவ்வளோதாங்க. இதில் வந்து நகைங்கிறது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய வசதியை காட்டிக்கணுங்கிறதுக்காகலாம் கிடையாது. நம்ம கட்டி கொடுக்குறோம், அந்த பிள்ளையோட வாழ்க்கையில் நாளைக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா அந்த நகையை வச்சு அந்த பிள்ளை ஏதோ ஒரு கரையேறிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் பெற்றவங்க எதையோ போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதையும் அந்த ஒரு சில புருஷன்மார்கள் குடிக்கிறதுக்கு, சூதாடுறதுக்கும், அதை வந்து தப்பான வழிகளில் போடுறதுக்குமே இன்றைக்கி நிறைய பேர் திரியிறாங்க. நல்லா கட்டி கொடுக்குறவங்களுமே நல்ல அந்த வாழ்க்கையை ஒழுங்காக வாழாமல் வேற ஒரு வழியில், கெட்ட வழியில் போய் பெத்த பிள்ளைகளையும் கொன்று அவங்க வாழ்க்கையே வீணாக போகுது. இன்றைக்கெல்லாம் நியூஸ் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எந்த நியூஸ் எடுத்தாலும் பாருங்கள், புரு பு அதாவது புருஷனை விட்டுட்டு வேறு வழியில் போய் பிள்ளைங்களை கொண்டுடுறாங்க. உங்களை பிள்ளைய வேணான்ட்டா பிள்ளைங்களை விட்டுட்டா போய் தொலையலாம், இல்லாட்டி டைவர்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் போகலாம். இன்றைக்கி குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை நடக்குது. நம்ம நிறைய நியூஸும் பார்க்குறோம். ஒன்று புருஷனை கொண்டுற ஆளுக, இல்லை பிள்ளைய கொண்டுற ஆளுக. இதுக்கு வந்து அந்த பொம்பளை மட்டும்தான் காரணமானா கிடையாது. அந்த பொம்பளை இந்த வழிக்கு தள்ளுறதுக்கு இன்னொரு ஆம்பளை தானே முக்கிய காரணமாக இருக்காப்புல. அப்போ ரெண்டு பக்கமுமே தப்பு இருக்குது. அதாவது நான் புருஷனை சொல்ல வரல. இப்போ ஒரு பொண்டாட்டி, இப்போ அபிராமியே இருக்கான்னா ரெண்டு பிள்ளைய கொன்னுட்டா, அதுக்கு அவளுக்கு முக்கிய கா அதில் மொத காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி கடைக்காரன். அவன் வந்து தப்பான மோட்டிவேஷன் கொடுக்க போய் தான் இவ பண்ணுறா. அப்போ இவளுக்கும் அப்போ ஒரு பொண்ணு தப்பு செய்யறதுக்கு காரணம் யாரு? முழுக்க முழுக்க ஆம்பளை தான் துணை போகிற மாதிரி இருக்குது. இப்போ ஆம்பளையும் பொம்பளையும் த ஒரு குடும்பம்னு வந்தால் உட்காந்து பேசுங்க, தயவு செஞ்சு மனசு விட்டு பேசுங்க. நம்ம வாழ்க்கை முந்தி தான் நூறு வயசு ஆண்டவன் கொடுத்தது. அதில் வந்து நிலையாக இருக்கிறது ஏதோ ஒன்று ரெண்டு தான் தொண்ணூறு வயசு வரைக்கும் போகுது. அதுலேயும் அறுபதுல வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தான் இருக்குது. முப்பதுலேயும் ஆறுலேயும் சாவும் நூறுலேயும் சாவுன்னு சாவு திடீர்னு வந்துடுது.
அதனால் வாழ்கிற வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வாழ வைங்க. இந்த பிள்ளைகளை என் எனக்கெல்லாம் இப்போ மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு தான் தெரியும். நைட்டும் பகலையும் தூக்கம் இல்லாமல் நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். இருந்தாலும் நம்ம அதை இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தா நாளைக்கு அதுங்க நல்லா இருக்கும். நம்மளை கொஞ்சமாவது நம்மளை நம்மளை நம்ம சந்தோஷப்படுற அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிறாதுங்களா அப்படிங்கிறது தான். நம்மளை பார்க்கலைனாலும் பரவாயில்ல, அதுங்க நிம்மதியாக இருக்கணும். கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைங்க. படிக்க வைக்க முடியலன்னா கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்க வைங்க. வளர்க்க முடியலையா எத்தனையோ ட்ரஸ்ட் இருக்குது, அவங்கக்கிட்ட உதவி கேளுங்க. தயவு செஞ்சு பிள்ளைகளை அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு யாரும், சரிங்களா? ரொம்ப பேசிட்டோம், பதிமூணு நிமிஷம், அப்புறம் வீடியோ போகாது. டாட்டா பாய். நாளைக்கு இன்னொரு கண்டென்ட்டில் சந்திப்போம். இந்த மாமியார் மருமக குடும்பக ஏதாவது இருந்தால் கட கடைசி கண்டென்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ரொம்ப ரோல் ஆகுதுல, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான். டாட்டா பாய்.